Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு நமது ராசி பலன்கள் எப்படியெல்லாம் இருக்கும், என்னென்ன ஸ்பெஷல் விஷயங்கள் இருக்குது, என்ன சர்ப்ரைஸ் இருக்குது, அதிர்ஷ்ட நேரம், அதிர்ஷ்ட எண் எல்லாத்தையுமே நமது ராசிக்கு மட்டும் பிரத்யேகமாக இந்த வீடியோவில் நம்ம வழங்கி இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு பலன்களையும் பெற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு, நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவளிக்காத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு நமது புதிய வீடியோக்களுடைய புதிய ராசி பலன்களுடைய அப்டேட் வந்து தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதனால நமது ராசி பலன்களை உங்களால் வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியுங்க. அதுக்கு நல்ல வாய்ப்பு உருவாகணும் அப்படின்னா இப்பவே நமது சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க, இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மே மாதம் 13ஆம் தேதி திங்கட்கிழமைங்க. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் 30ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி தினமாக அமைந்துள்ளதுங்க. முருகப்பெருமான் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்று. வளர்பிறை சஷ்டி அனுஷ்டிக்கும் பழக்கம் உடையவர்கள் இன்றைய தினம் சஷ்டி விரதம் இருக்க உகந்த ஒரு நாள். இன்னைக்கு ஒரு சுப முகூர்த்த நாளாகவும் அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் லாபஸ்தானாதிபதி சூரிய பகவான் 7ஆம் இடத்துல உச்சமடைந்து கூட வந்து சுக்கிரன் மற்றும் புதனுடன் சேர்க்கை பெற்றுள்ளது. நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தருங்க. மேலும் ராசிக்கு 10ஆம் இடத்துல 10 கூடையவன் வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ள நல்ல சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இன்றைய தினம் நீங்கள் வந்து சிறப்பான நல்ல மீட்டிங் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் மற்றவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல சக்திசாலியாக இருப்பீங்க. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரியான சில மீட்டிங்ஸ், சில ரிலேட்டிவ்லாம் நீங்கள் வந்து சொந்த பந்தங்களை வந்து மீட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஏதாவது சுப நிகழ்ச்சிகளை கலந்துக்குவீங்க. அந்த மாதிரி நேரத்தில் உங்களுடைய சொந்த பந்தங்களை நீங்கள் நீண்ட நாட்களாக சந்திக்காத நபர்களை கூட சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் நண்பர்களே. அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும். நீங்கள் உங்களுடைய எண்ண ஓட்டங்களை எந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கீங்க அப்படின்றதையும், மற்றவங்களை நீங்கள் எந்த அளவுக்கு புரிந்து வைத்திருக்கீங்க அப்படின்றதையும் நீங்கள் உணரக்கூடிய ஒரு தருணங்கள் அதன் மூலமாக ஏற்படுங்க. மிகச்சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். எப்பாடுபட்டாவது நீங்கள் சொன்ன சொல்லை காப்பாற்றுவீங்க. அதனால கெத்து கூடும். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி இன்றைய தினம் நீங்கள் மகிழ்ச்சியாக கெத்து காட்டக்கூடிய ஒரு நல்ல நாள்கள் இன்றைய தினம். ஆரோக்கியம் உங்களுக்கு மிக மிக சிறப்பாக இன்றைய தினம் அமையும். அதன் மூலமாக சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்குங்க. காரியங்களில் நீங்கள் சிறப்பாக வெற்றிகரமாக வந்து ஈடுபட முடியும். வியாபார ரீதியாக இன்றைய தினம் உங்களுக்கு லாபம் அதிகமாக கிடைத்தாலும் நல்ல முன்னேற்றங்கள் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நல்ல அதிர்ஷ்டம் இருக்குங்க. அதனால பிசினஸ் வாழ்க்கை இன்னைக்கு வியாபாரிகளுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் ஈடுபடக்கூடிய நண்பர்களுக்கு கூட இன்னைக்கு உங்க தொழில புதிய ஆர்வம் ஏற்படுங்க. விவசாயத்துல ஆர்வம் கூடக்கூடிய ஒரு நாள். உங்களுக்கு தேவையான உதவிகள் எதிர்பாராத வகையில் உங்களுக்கு வந்து சேரும். அப்படி எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும் போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆனந்தம் அளப்பரியதாக இருக்குங்க.
திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்குங்க. குடும்பத்தில் நல்ல சந்தோஷமான சூழ்நிலை ஏற்படும். உங்க வாழ்க்கை துணையோடு சேர்ந்து நீங்கள் இன்றைய தினம் மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினம் போட்டிகள் நிறைய இருக்குங்க உங்களை சுற்றி. அந்த எல்லா விதமான போட்டிகளையும் நீங்கள் சிறப்பாக சமாளிக்க நீங்கள் முன்கூட்டியே திட்டமிடுதல் ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்கள் வந்து அலுவலக பணியில் இருக்கீங்க அப்படின்னா உத்தியோகம் சார்ந்த சில முயற்சிகள் நீங்கள் இன்னைக்கு தாராளமாக நிறைய செய்யலாம். உங்களுக்கு அது சிறப்பாக கை கொடுங்க. அலுவலக பணிகள் ரீதியாக புதிய முயற்சிகளை தாராளமாக செய்யுங்கள். அல்லது புதிதாக வேலைவாய்ப்புக்காக முயற்சி செய்றீங்கன்னா கூட இன்னைக்கு நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. மாணவர்களுக்கு இன்றைய தினம் அதிர்ஷ்டகரமான ஒரு நாள். ஏன்னா உங்களுக்கு மனக்குழப்பங்கள் எல்லாம் நீங்கி விடுங்க. நீங்கள் வந்து கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல ஒரு மன தெளிவு ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறது. எனவே இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்க ஏதாவது போதைப் பொருட்கள் பழக்கத்தை வந்து விடணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு ட்ரிங்க்ஸ் குடிப்பழக்கத்தை வந்து விட்டொழிக்கணும் அப்படின்னா இன்னைக்கு அதுக்கு உகந்த ஒரு நாளுங்க. அதுக்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். நீங்கள் வந்து உடல் ஆரோக்கியத்துக்கு எடுத்துக்கிறதுக்கும் உங்களுடைய சக்தியை வந்து குறைத்துக் கொள்வதற்கும் காரணம் வந்து நீங்கள் வந்து இந்த ட்ரிங்க்ஸ் சாப்பிட்ற அந்த பழக்கம் தாங்கிறத புரிந்து கொள்ள வேண்டுங்க. அதனால் அதை நீங்கள் விட்டொழிக்க தயாராகுங்கள். இன்றைய தினம் பெற்றோர்களுடைய ஆசீர்வாதமும் இறைவனுடைய பரிபூர்ண அருளும் உங்களுக்கு கிடைக்கிறதுனால நல்ல அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது பெரும்பாலான விருப்பங்கள் பூர்த்தியாகக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்கள் ஏற்கனவே செய்த கடினமான உழைப்பின் பலன் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால நல்ல முன்னேற்றகரமான பாதை உருவாகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். சந்தோஷமாக இருப்பீங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் கூடக்கூடிய நல்ல அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இருக்குங்க. நீங்களும் உங்களது மனம் குறைந்த உங்களது காதலரும் ஆனந்தமாக ரொமான்ஸ் கடலில் மூழ்கக்கூடிய நல்ல அற்புதமான தருணங்கள் இப்பொழுது அமைந்துள்ளதுங்க. காதல் இன்னும் அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகத்தை உங்க மனம் குறைந்த காதலோடு நீங்கள் பெறுவீங்க. இந்த தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்க குழந்தைகள் வந்து உங்களுக்கு தேவையான உதவிகளை அவர்கள் முடிந்த அளவுக்கு செய்து தருவாங்க. அதனால உங்களுக்கு சந்தோஷம் கூடும். மேலும் இன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சிகள் நிறைய செய்யலாங்க. குடும்பத்துக்காக அல்லது உங்களுக்காக, உங்க பிசினஸ்க்காக, அலுவலக பணிகளுக்காக, உங்க வேலைவாய்ப்புக்காக நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாம் சிறப்பாக கை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. ஸோ அதை நீங்கள் சிறப்பாக நீங்கள் மேம்படுத்திக் கொண்டு நீங்கள் நிறைய விஷயங்களை முயற்சித்து பார்க்க வேண்டும் நண்பர்களே. நீங்கள் வந்து தனிமை விரும்பியாக செயல்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறது. இந்த தினம் ஓய்வு நேரம் கிடைச்சது அப்படின்னா அந்த மாதிரி நேரத்தில் வீட்டை சுத்தம் செய்யற மாதிரியான வேலைகளை நீங்கள் செய்து முடிக்கலாம். திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணையின் மீது நீங்கள் இன்னொரு முறை காதல் வாய்ப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அந்த அளவுக்கு நல்ல தித்திப்பான இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கிறது. உங்களுக்குன்னு ஒரு புதிய பாதையை நீங்கள் வந்து இன்றைய தினம் கண்டறியக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குதுங்க. அலுவலக பணிகள் நல்ல ஆதரவு உண்டுங்க. உயரதிகாரிகளுடைய ஆதரவு பரிபூர்ணமாக கிடைக்கும். தொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கைக்கு வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. இன்றைய தினம் உங்கள் பிள்ளைகள் வளர்ச்சியை கண்டு நீங்களே வந்து பெருமை கொள்ளக்கூடிய நல்ல தருணங்களும் உங்களுக்கு உருவாகி. எனவே அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள். ஆரோக்கியமான நாள். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். உங்க பிள்ளைகள் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும். அலுவலக பணிகளில் நல்ல ஒரு புதிய ஆதரவு கிடைக்கக்கூடிய சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்குன்னு தனிப்பாதையை உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு நாள்.
இன்றைக்கி நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோடு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன பர்ஃபெக்டாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் ஒயிட் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் இன்றைய தினம் நம்பர் 8 இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீங்கள் எப்பாடுபட்டாவது கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றக்கூடிய ஒரு வாய்ப்புகளை பெறுவீங்க. விவசாய பணிகள் இன்னைக்கு உங்களுக்கு புதிதாக ஈடுபாடு ஏற்படுங்க. சில பேர் நிலம் வச்சிருப்பீங்க, ஆனால் விவசாயம் பண்ற ஆர்வமே இருக்காது. அந்த மாதிரி நபர்களுக்கெல்லாம் இப்பொழுது விவசாயத்தில் ஆர்வம் கூடக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடிய கெத்தான ஒரு நாளுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் மனக்குழப்பங்கள் மாணவர்களுக்கு எத்தனை நாள் இருந்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது உங்களுக்கு கல்வி சம்பந்தமான அனைத்து விதமான குழப்பங்களும் நீங்கி மன தெளிவு உண்டாகக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது வியாபார பணிகளாகட்டும் அல்லது அலுவலக பணிகளாகட்டும் இன்றைய தினம் உங்களுக்கு முயற்சிகள் சிறப்பாக கைகூடும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிய வேலைவாய்ப்புக்காகவும் உங்களது அலுவலக பணிகள் சார்ந்த சில புதிய பணிகளுக்காகவும் நீங்கள் இன்றைய தினம் செய்யக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு முத்தான பலன்களை அளித்தர காத்திருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தெளிவான ஒரு நாள் இன்றைய தினம். விசாகம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் வியாபாரத்துல சுமாரான லாபம் கிடைத்தாலும் முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குங்க. நீங்கள் மற்றவங்களோட உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படுவது ரொம்ப அவசியம். அது உங்க குடும்ப உறுப்பினர்களாக இருக்கலாம், சக ஊழியர்களாக இருக்கலாம், உங்க வியாபாரம் சம்பந்தமான நபர்களாக இருக்கலாம். புரிந்துணர்வை மேற்கொண்டு இன்றைய தினம் உங்க காரியங்களில் ஈடுபடுங்கள். நிறைய போட்டிகள் இருக்குங்க. அது எல்லாத்தையும் நீங்க வந்து சமாளிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளையும் பெறுவீங்க. எனவே இன்றைய தினம் திட்டமிட்ட செயலாற்றங்கள், போட்டிகளை கடந்து வெற்றிகளை பெறக்கூடிய நல்ல லாபகரமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல புரிந்துணர்வு கண்டிப்பாக தேவைங்க. அதை நீங்க ஏற்படுத்திக் கொள்ளுங்கள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.